வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. வங்கி சார்ந்த அஹ், நம்ம டிரான்சாக்ஷனில் ஏதோ ஒரு நம்ம குறை இருக்குது, நம்ம பேங்க்கில் நமக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிட்டாங்க, இல்லை ஏதோ அவங்க சொன்னபடிக்கு செய்யலை, இல்லை ஏதாவது தவறு நடந்திருக்கு, இல்லை அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ண நினச்சிங்கன்னா முதலாவதாக அந்த வங்கிகளுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதையும் தாண்டி இதுக்கு தீர்வு வரல சார் அப்படின்னா Reserve Bank of India C M S Complaint Management சிஸ்டம்னு ஒரு அருமையான சிஸ்டம் வச்சிருக்காங்க. இன்டகிரேட்டட் ஆம்பட்ஸ்மேன் ஸ்கீம் சொல்லிட்டு ஆம்பட்ஸ்மேன்கிற ஒரு அஹ், அஹ், அதிகாரம் பெற்ற ஒரு நபர் மூலமாக இந்த விஷயங்களுக்கு பேங்க்ஸ் மேலேயோ அல்லது ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல் பண்ணுற எந்த என்டிட்டி மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு அருமையான வழிமுறை வச்சிருக்காங்க. இங்கே இன்ஃபோகிராஃபிக் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. C M S dot R B I dot G O V dot ஐஎன்கிற வெப்சைட்டில் போனால் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பதிவு செய்யலாம். சார், இன்னும் கொஞ்சம் தகவல் வேணும், இல்லை ஏதாவது ஃபோனில் சொல்ல முடியுமான்னா ஹெல்ப்லைன் நம்பருக்கு ஒன்று நான்கு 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 எட்டு one triple four eight number கூப்பிட்டீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எட்டு மணிலேருந்து இங்கிலீஷ் டு ஹிந்தி இருக்குது. தமிழ் மற்றும் பத்து பிராந்திய மொழிகளில் ஒன்பதரை மணிலேருந்து ஐந்தே கால் வரைக்கும் அவங்க சேவைகள் வழங்குறாங்க. இது உங்களுக்கு ஒ- ஒவ்வொருத்தருக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த பல பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி. வளம் வளமறியாவல்.